வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளி TNPSC Group 1 முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான விரிவான தயாரிப்பு உக்தி பற்றி பேசுகிறது. இதை TNPSC Group 1 தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து துணை ஆட்சியர் பணி நியமன ஆணை பெற்ற சௌமியா குமார் வழங்குகிறார். TNPSC Group 2 தேர்விலும் அவர் மாநில அளவில் நான்காவது இடத்தை பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. TNPSC Group 1 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 617. TNPSC Group 2 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 200.75. இந்த வரிசையில் முதலில் பேச இருப்பது TNPSC Group 1 முதன்மை தேர்வில் ஹிஸ்டரி பாடத்திற்கான உக்திகள்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சௌமியா குமார். நான் தருமபுரி மாவட்டத்தில் இருந்து வரேன். இப்போது நடந்து முடிஞ்ச TNPSC Group 1 சர்வீசஸில் ரேங்க் 2 செக்யூர் பண்ணி Deputy Collector சூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் நடந்து முடிஞ்ச குரூப் 2வில் ஓவரால் வந்து 4th rank எடுத்திருக்கேன். என்னோட குரூப் 1 மார்க் வந்து மெயின்ஸில் வந்து 542 அண்ட் Interviewல 75 அண்ட் குரூப் 2வில் என்னோட மெயின்ஸ் மார்க் 200.75. ஸோ இப்போ குரூப் 1 ப்ரிலிம்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் மெயின்ஸ் வந்து எப்படி வந்து நம்ம நோட்ஸ்லாம் எப்படி மேக் பண்ணலாம் அண்ட் இந்த டைமில் 3 மந்த்ஸ் அண்ட் ரிசல்ட்ஸ்க்கு முன்னாடி இருக்க டைமில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ஃபாலோ பண்ணலான்னு, நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸில் நம்ம எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஃபவுண்டேஷன் போட்டு வச்சிருக்கோமோ அது அப்படியே மெயின்ஸில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் மெயின்ஸில் வந்து என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா வந்து ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து நமக்கு வந்து டெய்லி அந்த ஃப்ளோ வந்து கண்டினியூஸாக இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் அண்ட் ப்ரெசன்டேஷன் வந்து எப்பவுமே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ படிக்கிறீங்கிறத தாண்டி அதை எந்த அளவுக்கு நீங்கள் ரைட்டிங் ஒரு கொஸ்டினர் எழுதுறீங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நான் வந்து ஒரு ஒரு சப்ஜெக்டை நான் வந்து என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணேன், எப்படி நோட் மேக் பண்ணங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். GS 1, 2, 3 3 paper இருக்குது. ஸோ GS 1ல் வந்து ஹிஸ்ட்ரி இருக்குது, சோஷியல் இஷ்யூஸ் இருக்குது அண்ட் எத்திக்ஸ் இருக்குது. ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் வந்து ஹிஸ்ட்ரி எந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட்னா வந்து அது வந்து ஒரு ஸ்டாட்டிக்கான சப்ஜெக்ட். ஸோ நம்ம வந்து பெருசாக வந்து எப்போவுமே அப்டேட் பண்ணணும், கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் பண்ணணும், அந்த மாதிரி எந்த நெசசிட்டி எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி ஹிஸ்ட்ரி நோட்ஸ் எடுத்து வச்சிட்டிங்கன்னா எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே வந்து உங்களுக்கு குரூப் 1, 2 எதுவாக இருந்தாலும் யூஸ் ஆகும். ஸோ நோட்ஸ் வந்து எப்படி நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரிக்கு மேக் பண்ணலாம்னா ஸ்கூல் புக்ஸ் தான் மெயின் ஃபவுண்டேஷன் அண்ட் சிலபஸ். நம்ம சிலபஸில் இருக்கிறத வந்து எந்த அளவுக்கு வந்து ஹிஸ்ட்ரியில் 360 டிகிரிஸ் கவர் பண்ணி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஸ்கோர்ஸும் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ சிலபஸில் வந்து ஹிஸ்ட்ரிக்கு வந்து என்ன மாதிரிலாம் கொடுத்துருக்காங்கன்னா அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ வந்து அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ்க்கு நம்ம எப்படி நோட்ஸ் எடுக்கணும்னா ஸ்கூல் புக்ஸில் வந்து 8th standard புக்கில் நினைக்கிறேன், தமிழ்நாடுல வந்து யூரோப்பியன்ஸ் எல்லாருமே போர்ச்சுகீஸாக இருக்கட்டும், பிரிட்டிஷ், டானிஷ், டச் எல்லாருமே, ஃப்ரெஞ்ச் எல்லாருமே தமிழ்நாடுல என்னென்ன செட்டில்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சாப்டரே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அவங்களோட இம்பாக்ட் வந்து இந்தியா லெவல்லையும் எடுத்துக்கோங்க அண்ட் தமிழ்நாடு லெவல்லையும் எடுத்துக்கோங்க. ஸோ பிரிட்டிஷ்னால இந்தியாவுக்கு என்னென்ன சிக்னிஃபிகன்ஸ், தமிழ்நாடுக்கு வந்து என்னென்ன சிக்னிஃபிகன்ஸ். இப்போ தமிழ்நாடு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வந்து ஒரு தனி கொஸ்டினாவே கேட்பாங்க. கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வந்து தமிழ்நாடுக்கு எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து எடுக்கிறப்போ இந்தியாவுக்கு தனியாக எடுத்துக்கோங்க, தமிழ்நாடுக்கு வந்து பிரிட்டிஷ் அண்ட் ஆர் எனி என்னென்ன கண்ட்ரீஸ் எல்லாம் வந்தாங்களோ அவங்க எல்லாருமே என்னென்ன சிக்னிஃபிகன்ஸ்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க.
அண்ட் அவங்களோட இம்பாக்ட் எல்லாமே சோஷியல், பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக்கல். இவங்க மூணு பேருக்குமே வந்து சோஷியல் என்னென்ன இம்பாக்ட், இப்போ சோஷியல் இம்பாக்ட்னா வந்து எஜுகேஷன் வந்துடும், சோஷியல் ரிஃபார்ம்ஸ் இதெல்லாம் வந்துடும். நீங்கள் தனித்தனியாக பிரித்து எழுதி வச்சுக்கலாம். ஸோ இப்போ அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ்க்கு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கவர் பண்ணிங்கனாலே போதும். அண்ட் இப்போ இந்த நெக்ஸ்ட் இதில் வந்து கொலோனியலிசம் அண்ட் இம்பீரியலிசம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா வந்து இப்படின்னா என்ன, கொலோனியலிசம்னா என்ன, இம்பீரியலிசம்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், இந்த அளவுக்கு நீங்கள் இதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே வந்து மோர் தென் எனஃப் தான். அண்ட் அதை தாண்டி வந்து இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா establishment, expansion and consolidation of British rule. இப்போ எக்ஸ்பான்ஷன்னா எல்லாருமே செட்டில்மெண்ட்ஸ் என்னென்ன கவர் ஆச்சு, வார்ஸ் எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். அண்ட் வார்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அந்த மூணு war, Carnatic war, Mysore war and Maratha war. எங்களுக்கு வந்து 2023ல் வந்து கர்நாடிக் கேட்டிருந்தாங்க, வார் கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் அந்த மூணு வாருமே கரெக்டாக என்னென்ன ட்ரீட்டிஸ் முதற்கொண்டு இயர் வச்சு இயரோட வந்து க்ரோனாலஜியை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது ஒரு குட்டான அப்ரோச். அண்ட் அதை தாண்டி வந்து early uprising and against British ரூல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து யார் யாரெல்லாம் பிரிட்டிஷ்க்கு அகேன்ஸ்டாக பண்ணாங்க, தமிழ்நாடுல என்னென்ன லீடர்ஸ் எல்லாருமே பண்ணாங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஸ்கூல் புக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தெளிவாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த மூணு இது வந்து important: South Indian rebellion, Vellore mutiny and 1857 sepoy mutiny. இப்போ இது மூணும் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னா இதில் வந்து நீங்கள் எப்படி கேட்டாலும் வந்து நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிப்பாய் மியூட்டினி ஆர் வெள்ளூர் மியூட்டினியில் அதோட ஆரிஜின்லேருந்து அது எப்படி ஏன் ஸ்டார்ட் ஆச்சு, யார் யாரெல்லாம் அதில் வந்து இன்வால்வ் ஆனாங்க, அதோட கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன், அதனால என்னென்ன இம்ப்ளிகேஷன்ஸ், நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்குமே கவர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்க என்ன கொஷின் கேட்டாலுமே வந்து உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ லாஸ்ட் டைம் வந்து இப்போ வெள்ளூர் மியூட்டினி வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ ஏன் சம்டைம்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா ஏன் வந்து அது ப்ரீ மெச்சூர்டாக இருந்தது, ஏன் ஃபெயிலியர் ஆச்சு, அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ நீங்கள் இங்கேயே வந்து வெள்ளூர் மியூட்டினிக்கு வந்து தரோவாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தா தான் அங்கே போய் வந்து அவங்க கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து வெள்ளூர் மியூட்டினிலாம் இங்கே ப்ரிப்பேர் பண்ணுறப்பவே என்ன இயர், யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆனாங்க, என்னென்ன ஆஃபீஸர்ஸ்லாம் இறந்தாங்க, இது முதற்கொண்டு எல்லாமே ஸ்கூல் புக்ஸில் இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதை தாண்டி இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்ஸ், இதுக்கெல்லாம் வந்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு ஐஎன்எம்க்கு வந்து ஒரு நல்ல சோர்ஸ்னால் வந்து நான் வந்து ஸ்பெக்ட்ரம் தான் ஃபாலோ பண்ணேன். ஸோ அதில் வந்து மாடரேட்ஸ், எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அண்ட் ரெவல்யூஷனரிஸ்ன்ட்டு அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் எப்படி கவர் பண்ணணும்னா இந்தியா லெவலில் யார் யார் மாடரேட்ஸ் அண்ட் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்ன, தமிழ்நாடு லெவலில் யார் யார் மாடரேட்ஸ், அதே மாதிரி எக்ஸ்ட்ரீமிஸ்ட்க்கும் ரெவல்யூஷனரிஸ்க்கும் தமிழ்நாடுல என்னென்ன ரெவல்யூஷனரிஸ்லாம் இருந்தாங்க, யார் யாரெல்லாம் வந்து அப்ராட்ல வந்து போய் யார் யாரெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டுமே வந்து இந்தியாவுக்கு தனியாக, தமிழ்நாடுக்கு தனியாக நீங்கள் வந்து தனித்தனியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் கொடுத்துருக்கிறது வந்து லீடர்ஸ் கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுலே ஈஸியாக நம்மளால நோட் மேக் பண்ண முடியறது வந்து லீடர்ஸோடது தான். நீங்கள் வந்து எப்படி லீடர்ஸோடது மேக் பண்ணிக்கலாம்னா வந்து அவங்களோட பர்த்லேருந்து டெத் வரைக்கும், அவங்க birth date, death date and அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் என்னென்ன. இப்போ இந்தியானா இந்தியாவுக்கு என்னென்ன, இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்க்கு என்னென்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, இப்போ அவங்க கல்ச்சருக்கு ஏதாச்சும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களா, லிட்ரேச்சர் என்னென்ன வருது, ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, அவங்க என்னென்ன புக்ஸ் எழுதியிருக்காங்க, அண்ட் டெத் வரைக்கும் நீங்கள் வந்து அவங்களோட ஃபுல் ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக லீடர்ஸ்லேருந்து ஏதாச்சும் ஒன்று கேட்பாங்க. எங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து விஓசி கேட்டாங்க, அண்ட் அம்பேத்கர் கேட்டிருக்காங்க. அண்ட் இந்த டைம் நாங்கள் எழுதினப்போ காந்தியோட ஏர்லி லைஃப் கேட்டிருந்தாங்க, சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிற லைஃப். ஸோ வந்து லீடர்ஸ் நீங்கள் எந்த அளவுக்கு லீடர்ஸ் எடுத்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அங்கே போய் உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். விமன் லீடர்ஸ் எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா விமன் லீடர்ஸ்க்கும் ஒரு பேசிக்கான ஒரு ஆங்கிளில் நீங்கள் வந்து கவர் பண்ணி வச்சுக்கோங்க அவங்களோட contribution to freedom struggle or anything. And லீடர்ஸ்க்கு அப்புறம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது என்னென்னா வந்து social reform movements. Social reforms மூமெண்ட்டும் நீங்கள் எப்படி கவர் பண்ணி வச்சுக்கணும்னா வந்து எல்லா ஆங்கிளையும் இங்கேயே நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஜென்ரலாக கேட்டாங்கன்னா, ஜென்ரலாக சோஷியல் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ் இன் இந்தியான்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்னென்ன எழுதுவீங்க, இல்லை வெறும் ஹிந்து மூமெண்ட்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா என்னென்ன எழுதுவீங்க, இல்லை வெறும் முஸ்லீம் மூமெண்ட்ஸ்ன்னு கேட்டால் என்ன எழுதுவீங்க, பார்சிஸ் தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன்னொன்றுத்துக்கும் பிரித்து இங்கேயே நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்கிறப்ப பிரித்து பிரித்து சப்ஹெட்டிங்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தமிழ்நாடு லெவலில் என்னென்ன சோஷியல் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ் வந்து நடந்துச்சுன்னு தனித்தனியாக எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் நடந்திருக்கும், நார்த்லையும் நடந்திருக்கும், சவுத்லையும் நடந்திருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பிரித்து எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா இப்போ இல்லை காஸ்ட் ரிலேட்டடாக இருக்கிற சோஷியல் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ்னு கேட்டாங்கன்னா அதுக்கு தனியாக என்னென்ன மூமெண்ட்ஸ்லாம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ் எல்லாமே இங்கேயே நோட்ஸ் எடுக்கிறப்பவே வந்து பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அங்கே உங்களுக்கு போகிறப்ப உங்களுக்கு எழுதுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அண்ட் சோஷியல் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ்க்கு அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, Social justice, justice party, socio political movements. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சாப்டர். இப்போ சோஷியல் ஜஸ்டிஸ்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் சோஷியல் ஜஸ்டிஸ்னா என்னென்னு ஒரு டெஃபினேஷன் எழுதி வச்சுக்கோங்க. என்ன சோஷியல் ஜஸ்டிஸ் பற்றி கேட்டாங்கன்னா இது இன்ட்ரடக்ஷனில் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஜஸ்டிஸ் பார்ட்டி நீங்கள் எடுக்கிறப்ப ஜஸ்டிஸ் பார்ட்டியோட ஆரிஜின்லேருந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, ஏன் ஸ்டார்ட் பண்ணாங்க, என்னென்ன லீடர்ஸ்லாம் அதில் இன்வால்வ் ஆனாங்க, அதோட ஆரிஜின் ஃபுல்லாக எவல்யூஷன் ஃபுல்லாக ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு ஃபர்ஸ்ட் எப்படி ஃபார்ம் ஆச்சு, சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன்லேருந்து ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு எப்படி வந்துச்சு, அதுக்கப்புறம் டிகே ஆயிருக்கும், அதுக்கப்புறம் டிஎம்கே ஆயிருக்கும். ஸோ என்னென்ன கான்ஃபரன்ஸ் எல்லாமே முதற்கொண்டு ஜஸ்டிஸ் பார்ட்டியோட அச்சீவ்மெண்ட்ஸே வந்து ஒரு கொஸ்டின். ஸோ நீங்கள் வந்து அவங்க என்னென்ன அச்சீவ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இயர் வைஸ் வந்து குரோனாலஜியில் எழுதி வச்சுக்கோங்க. அண்ட் ஏன் ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்து ஃபால் பேக் ஆச்சு, ஏன் ஃபெயிலியர் ஆச்சு, இதுக்கு ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க. ஸோ ஜஸ்டிஸ் பார்ட்டியும் நீங்கள் இதே மாதிரி எல்லா ஆங்கிளையும் கவர் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் வந்து அட்டன் பண்ண முடியும். சோஷியோ பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸும் அதே மாதிரி தான். அவங்க என்னென்ன எல்லா லீடர்ஸும் என்னென்ன கான்ட்ரிபியூட் பண்ணாங்க ஃபுல்லாகவே அதிலே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து யூனிட் 9லேயே நீங்கள் வந்து ஸ்கீம்ஸாக கவர் பண்ணியிருந்திருப்பீங்க ப்ரிலிம்ஸ் அப்போ. அப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல அவங்க வந்து இவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் என்னென்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து க்ரோனாலஜியாக இயர் வைஸ் இந்தந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி எழுதி வச்சிருந்தீங்கன்னா அங்கே போய் உங்களுக்கு வந்து எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் அதை தாண்டி வந்து இந்த செக்மெண்ட் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னன்னா வந்து salient features of culture, race, language இந்த இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து இது வந்து ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம போகாமல் புக்கில் ஏதாச்சும் இதை பற்றி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு அண்ட் கல்ச்சுரல் ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்கனைசேஷன்ஸ்னால் என்னென்ன வரும்னா சாகித்ய அகாடமி வரும், சங்கீத் நாடக அகாடமி வரும், இல்லை Lalit Kala Academy or National School of Drama, சிசிஆர்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து யார் ஃபவுண்டர், எப்போ ஃபவுண்ட் பண்ணாங்க, அவங்க என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் அண்ட் ப்ரோக்ராம்ஸ் வந்து நடத்துறாங்க, நீங்கள் 10 10 மார்க்குக்கு எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா இதில் ஏதாச்சும் ஒன்று கேட்டாங்கன்னா கூட நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதை தாண்டி மற்றது எதுவும் வந்து நேஷனல் சிம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. எமினன்ட் பர்சனாலிட்டிஸ்லாம் வந்து ஒரு ஒரு ஃபீல்ட்லேயும் ஒரு 5-5 பர்சனாலிட்டிஸ் வந்து நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் நோட் மேக்கிங் வந்து ஷார்ட்டாக மேக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் எல்லாத்தையும் தாண்டி வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து இன்னொரு இம்பார்ட்டன்ட் என்னன்னா கான்ஸ்டியூஷனல் டெவலப்மெண்ட்ஸ். அந்த ஆக்ட் எல்லாமே சார்ட்டர் ஆக்ட்லேருந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கடைசி ஆக்ட் வரைக்குமே வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ், அந்த ஆக்டில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, அதோட மெரிட்ஸ் என்ன, அதோட டிமெரிட்ஸ் என்ன, அது வந்து இந்தியாவுக்கு என்னென்ன சிக்னிஃபிகன்ஸு, ஏன் அது வந்து ஃபெயிலியர் ஆச்சு, இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொன்று வந்து அந்த செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் அந்த ஆர்டர் எல்லாமே பார்ட்டிஷன் வரைக்குமே ஃபுல்லாக ஆகஸ்ட் ஆஃபர், கிரிப்ஸ் மிஷன் ஏன் வந்துச்சு, அது எல்லாத்துக்குமே அவங்களோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன, இப்போ நேரு ரிப்போர்ட்டுன்னு இருக்குன்னா அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்ன்னு தரவா வந்து புக்லேயே வந்து அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்ன ஃபீச்சர்ஸ், அதோட மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் நீங்கள் வந்து கவர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே ஓரளவுக்கு ஒரு குரோனாலஜி மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஹிஸ்ட்ரி வந்து நம்ம இந்த அளவுக்கு இதில் வந்து நம்ம இன்னோவேட்டிவாக இதில் எதுவுமே நம்மளால வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த புக்கில் என்னென்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன இயர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து அதை ப்ரொடியூஸ் பண்ணாலே பேசிக்காக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஸ்கோர் வந்து ஹிஸ்ட்ரியில் கிடச்சிரும். ஸோ இப்போ கொஷின்ஸ் வந்து எப்படி எப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்கன்னா, இப்போது ஹிஸ்ட்ரின்னு இல்லை, நம்ம TNPSC மெயின்ஸில் வந்து நம்ம பேசிக்காக ஒரு ரூல் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருமே என்ன எல்லா கொஷின்ஸும் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி போகவே கூடாது. கண்டிப்பாக அவங்க கேட்குற கொஷின்ஸில் 1-2 கொஷின்ஸ் நம்மளால கை வைக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். அதுக்கு முன்னாடியே நம்ம மைண்ட் செட் பண்ணிட்டு போயிட்டோம்னா அங்கே போய் நம்ம வந்து பேனிக் ஆக மாட்டோம். ஸோ எப்படி இருக்கும்னா, இப்போ நம்ம வந்து 4 questions out of 5 questions வந்து நம்ம அட்டன் பண்ண போகிறோம். அதில் ஒரு கொஷின் யாருனாலுமே வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணி எவ்வளோ வருஷம் ப்ரிப்பேர் பண்ணாலும் ஒரு கொஷின் வந்து கண்டிப்பாக நம்மளால வந்து ஃபுல்லாக கொடுக்க முடியாது. மிச்சம் இருக்கிற 4 கொஷின்ஸ் தான் நம்மளோட டார்கெட்டாகவே இருக்கணும். அந்த 4 கொஷின்ஸ்லையுமே வந்து 3 கொஷின்ஸ் நமக்கு வந்து ரொம்ப ஃபெமிலியராக இருக்கும். அண்ட் ஒரு கொஷின் வந்து 1 or 2 questions வந்து 50-50 இருக்கும். ஸோ அந்த 50-50 கொஷின்ஸ்லாம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எழுதிட்டு அந்த ஈஸியாக இருக்கிற ஃபெமிலியராக இருக்க கொஷின் தான் நம்மளோட டார்கெட்டாகவே இருக்கணும். அதில் வந்து நம்ம மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணணும். இப்போ ஹிஸ்ட்ரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த 5 கொஷின்ஸில் வந்து 10 மார்க்கில் கஷ்டம், எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்த கொஷின் வந்து ஃபிளாக் கோட் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபிளாக் கோட்ல நம்ம வந்து கேட்பாங்கன்னு ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டுலாம் நம்ம வந்து யாரும் போயிருக்க மாட்டோம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதை வந்து நம்ம ஈஸியாக ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த கொஷனுக்கு நம்ம ப்ரிப்பேரே பண்ணவே தேவையில்லை. இது வந்து கண்டிப்பாக இது ஒரு கொஷின் கஷ்டமாக தான் இருக்க போகுது. ஆனால் நீங்கள் மிச்சம் இருக்கிற எல்லா கொஷின்ஸும் பார்த்தீங்கன்னா மெக்காலேஸ் மினிட் பற்றி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இது வந்து அந்த 50-50 கொஷின். இப்போ மெக்காலேஸ் மினிட்னா எஜுகேஷனுக்கு வந்து ரிலேட்டட்னு நமக்கு தெரியும், அதோட இயர் தெரியும், அண்ட் சிவில் சர்வீஸ்க்கு அவங்களோட இதில் ஒரு கமிட்டி மாதிரி வரும். ஸோ இதை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு கவர் பண்ணி அந்த ஆங்கிள் எழுதியிருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இதில் வந்து ஆவரேஜ் மார்க்ஸ் வந்து போட்டுருவாங்க. ஆனால் அதில் அதை தாண்டி இருக்கிற இந்த 3 கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் கேட்டிருக்காங்க, கேபிட்டலிஸ்ட் கிளாஸ் கேட்டிருக்காங்க, வேலூர் மியூட்டினி கேட்டிருக்காங்க. இது மூணுமே நம்ம ப்ரிலிம்ஸ்லேயும் வந்து ரொம்ப தரவாக படித்த டாபிக்ஸ் அண்ட் மெயின்ஸில் வந்து ரொம்ப ஃபெமிலியரான டாபிக்ஸ். இப்போ இந்த 3 கொஷின்ஸ் தான் உங்களோட டார்கெட்டாகவே இருக்கணும். இதில் வந்து நீங்கள் மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணணும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, மெயின்ஸில் வந்து இப்போது நம்ம கொஷின் வந்து இப்போ அந்த வேர்டுக்கு வந்து அட்ரஸ் பண்ணிட்டா போதாது, அந்த கொஷனை கரெக்டாக அட்ரஸ் பண்ணணும். இப்போ இங்கே வந்து ideals of self respect movement is the driving force of Tamil Nadu பாலிடிக்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நமக்கு தெரியாது செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்டையும் வந்து பாலிடிக்ஸையும் லிங்க் பண்ணி கேட்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளால என்ன பண்ண முடியும்னா, இப்போ செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் வந்து டேரெக்டாக நமக்கு வந்து சிலபஸ்ல செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் பற்றி கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்மளால என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு போக முடியும்னா, செல்ஃப் ரெஸ்பெக்ட்ல நம்ம ரொம்ப தரவா இருக்கணும். செல்ஃப் ரெஸ்பெக்ட்ல என்னென்ன ஐடியாலஜி இருக்கு, ரேஷனலிசம் இருக்கா, இல்ல சயின்டிஃபிக் டெம்பர் இருக்கா, இல்ல ஈக்குவாலிட்டி இருக்குது, விமன் எம்பவர்மெண்ட் இருக்குது, இந்த மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜ் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம இங்கேயே தரவா ப்ரிப்பேர் பண்ணி பேசிக்ஸ் போனோம்னா தான் அங்கே போய் நமக்கு எதுக்கு டைம் இருக்கும்னா செல்ஃப் ரெஸ்பெக்டையும் பாலிடிக்ஸையும் எப்படி லிங்க் பண்ணலாம்னு யோசிக்க மட்டும்தான் நமக்கு டைம் இருக்குமே தவிர நம்ம அங்கே போய் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட்ல என்னென்ன ஐடியாலஜி வருதுன்னு அங்கே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஸோ இங்கே நீங்கள் வந்து பேசிக்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் அங்கே போய் அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இருக்கும். அப்போ நீங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டையும் பாலிடிக்ஸையும் எப்படி பண்ணலாம்னா, இப்போ தமிழ்நாடு பாலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாருமே வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட்ல இருக்க எல்லா ஐடியாஸும் கொண்டு வந்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அண்ணா வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜை வந்து லீகலைஸ் பண்ணியிருப்பாரு, இல்லை விமன் எம்பவர்மெண்ட்க்கு இந்த ஸ்கீம்ஸ் வந்து டிஎம்கேவோ இல்லை ஏடிஎம்கேவோ திராவிடியன் பார்ட்டிஸ் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் லிங்க் பண்ணுறது தான் நம்ம வந்து பார்க்கணும். இங்கே முன்னாடியே அப்போ வந்து இங்கே செல்ஃப் ரெஸ்பெக்டோட மூவ்மெண்ட் ஐடியாலஜியில் வந்து தரவா இருந்தால் தான் அங்கே போய் நம்ம வந்து இதை பண்ண முடியும். அண்ட் அதுக்கப்புறம் கேபிட்டலிஸ்ட் கிளாஸ் நீங்கள் வந்து எல்லாத்தையும் பிரிச்சு எழுதிக்கலாம். கேபிட்டலிஸ்ட் கிளாஸ் என்னென்ன வந்து நோட்ஸ் எடுக்கிறப்பவே நம்ம இதெல்லாம் கவர் பண்ணியிருப்போம். கேபிட்டலிஸ்ட் கிளாஸ் என்னென்ன மூவ்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க, லேபர் கிளாஸ் மூவ்மெண்ட்ஸ்னு தனி டாபிக் இருக்கும். ஆர் ஃபார்மர்ஸ்லாம் என்னென்ன வந்து மூவ்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். வேலூர் மியூட்டினி ரொம்ப ரொம்ப இந்த கொஷின்லாம் வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாத ஒரு கொஷின். ஸோ நீங்கள் வந்து ஆரிஜின்லேருந்து காசஸ்லேருந்து கான்சிக்வன்சஸ்லேருந்து எல்லாமே முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்த கொஷினை நம்ம வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அண்ட் 15 மார்க்ஸ்லேயும் அதே தான் காந்தி கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி பற்றி ஒன்று கேட்டிருக்காங்க. இப்போ ஜஸ்டிஸ் பார்ட்டியோட அவங்களே கேட்டிருக்காங்க, it was not only political party also social reforms. அப்போ சோஷியல் ரிஃபார்ம்ஸ்னு பார்க்குறப்ப நம்மளோட அச்சீவ்மெண்ட்ஸ்லேயே நம்மள எல்லா சோஷியல் ரிஃபார்ம்ஸும் எல்லாமே வந்துருக்கும். மிட் டே மீல் வந்துடும், எஜுகேஷன் கொண்டு வந்திருப்பாங்க, நிறைய வந்து சோஷியல் ரிஃபார்ம்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே விமன் ரிசர்வேஷன், கம்யூனல் ரெப்ரஸன்டேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம அச்சீவ்மெண்ட்ஸ்லேயே படிச்சிருப்போம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பேசிக்காக இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாலே ஹிஸ்ட்ரி வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.